நண்பர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த சேனலில் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வாரீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரம் வீடியோவை முழுசாக பாருங்க. இந்த வீடியோவில் முக்கியமான சில விஷயங்களை பற்றி பேச போகிறோம். கடந்த காலங்களில் இந்த கேர் ஒர்க்கர் விசாவில் வாரது, இல்லை சட்டவிரோதமாக யூகேக்குள்ளே வாரவங்களை ருவாண்டாவுக்கு நாடு கடத்துறது, இப்படியான திட்டங்கள் ஏற்படுத்தப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த ஸ்கில் ஒர்க்கராக படித்தவங்க யூகேக்குள்ளே வந்து ஒர்க் பண்ணுறது அப்படின்றத எப்படியாக கட்டுப்படுத்த போகிறார்கள் அப்படின்ற பல விஷயங்களை பற்றி இப்போ அண்மைய நாட்களில் யூகேல எலெக்ஷன் சூடு பிடிச்சிருக்கிற நேரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அது சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து யூகேல இப்போ ஃபியூல் ப்ரைஸ் ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. சில இடங்கள்ல குறைஞ்சிருக்கு. எந்த இடங்கள்ல அதிகமான விலைக்கு பெட்ரோல் விற்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தகவலையும் ஆர்ஏசி வழங்கி இருக்கிறாங்க. அது சம்பந்தமான விஷயங்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். இன்னும் மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு சொன்னா, ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட்ட ஒரு இலங்கை குடும்பம் அங்க எப்படி நிலைமை இருக்கு, அங்க என்ன மாதிரியான இன்னல்களுக்கு மக்கள் முகம் கொடுக்குறாங்க அப்படின்ற விஷயங்களை பத்தி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது சம்பந்தமான தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஸ்கில் ஒர்க்கர் விசாக்களை கட்டுப்படுத்துறதுக்காக யூகே அரசாங்கம் அண்மையில பல திட்டங்களை அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. இதுல மிக முக்கியமான ஒரு திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, இருபத்தாறாயிரத்தி இருநூறு பவுன்களாக இருந்த வருடத்திற்கான சம்பளத்தை முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட் வரையில இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. அது மிகப்பெரிய சலசலப்பை யூகேல ஏற்படுத்தியது. வெளிநாட்டில இருந்து ஒரு எம்ப்ளாயியை நீங்க உள்ள ஹயர் பண்ணணும் அப்படின்னா முப்பத்தெட்டாயிரத்தி எழுநூறு பவுண்ட் ஒரு வருஷத்துக்கு பே பண்ணணும் அப்படின்ற ஒரு சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதுல சில விதிவிலக்குகள் ஏற்படுத்தப்பட்டது. யூகேல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து வேலை கிடைக்குமாக இருந்தால் அவங்கள நியூ என்ட்ரன்ட் அப்படின்ற வகையில முப்பத்தி ரெண்டாயிரம் பவுண்ட்ஸ்ல இருந்தே அவங்களுக்கான விசாக்களை கொடுக்கலாம் அப்படின்றதும், விசா ரினியூவலுக்காக ஒருத்தவங்க போகும்போது இருபத்தாறாயிரத்தி இருநூறு பவுண்ட்ல இப்போ இருக்கிற சம்பளத்தை அவங்க இருபத்தொன்பதாயிரமாக காட்டினா மட்டுமே இந்த மூன்று வருஷத்துல இருந்து ஐந்து வருடங்களுக்குள்ளான ரினியூவலுக்கு அவங்க போக முடியும் அப்படின்ற ஒரு சட்டத்தையும் வந்து அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. இது இப்போது நீதிமன்றத்துல மேன்முறையீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த சட்டத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. குறிப்பா இப்போ பிரித்தானிய சிட்டிசனா இருக்கிறவங்க அவங்களுடைய ஃபேமிலியை இங்க எடுக்கிறதுக்கு, அவங்களுடைய ஸ்பௌஸை இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வரதுக்கு ஒரு மினிமம் சேலரியை காட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதுனால இது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. இந்த நேரத்துல வந்து லேபர் கட்சி ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ஆட்சிக்கு வந்தா ருவாண்டாவுக்கு நாங்க அனுப்ப போறோம், ஹெல்த் கேர் விசாக்களை கட்டுப்படுத்த போறோம், இப்போ யூகேல இருக்கிற மைக்ரன்ஸ் உடைய எண்ணிக்கையை வந்து பாதியாக குறைக்க போறோம் அப்படின்ற பல அறிவிப்புகளை வந்து அவங்க செஞ்சிட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமாக லேபர் கட்சி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நாங்க ஆட்சிக்கு வந்ததற்கு பின்னால இந்த ஸ்கில் ஒர்க்கர் விசாக்களை வழங்குற நிறுவனங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள போறோம். இந்த விசாரணைகள் முடிவுல இவங்களுக்கு உண்மையிலேயே ஃபாரின்ல இருந்து ஒர்க்கர்ஸ் தேவைதானா, இல்ல இவங்க போலியான வகையில அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இல்ல பணத்திற்காக விசாவை விற்கிறாங்களா அப்படின்ற பல விஷயங்களை வந்து நாங்க ஆராய போறோம். அதுல குறிப்பா ஐடி, ஹெல்த் கேர் மற்றும் இன்ஜினியரிங் இந்த மூன்று துறைகளையும் இருக்கிற கம்பெனிஸ்ல உண்மையாவே பிரிட்டிஷுக்கான வேலை வாய்ப்பு அவங்க வழங்கி இருக்காங்களா, அந்த வேலை வாய்ப்பு இப்போ பிரிட்டிஷ் ஒரு கம்பெனியில் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, வெளிநாட்டு வேலையாளர்கள் எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க அப்படின்ற ரேஷியோ வந்து கால்குலேட் செய்யப்பட்டு அந்த ரேஷியோவின் அடிப்படையில் இந்த தீர்மானங்கள் மேற்கொள்ளப்படும். இதுல ஏதாவது முறைகேடுகள் நிகழ்ந்திருந்தா, விசாக்களை விற்றிருந்தா, இல்ல தெரிஞ்சவங்களுக்கு விசா கொடுத்து நாட்டில இருந்து எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணக்கூடிய அளவிலான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்றதும், இதுல மிகப்பெரிய தண்ட பணத்தை அறவிடக்கூடிய ஒரு ரைட்ஸும் இருக்கு அப்படின்ற விஷயத்தையும் வந்து யூகேனுடைய அரசாங்கம் சொல்றாங்க. இது எப்படியான ஒரு மாற்றத்தை எதிர்காலத்துல ஏற்படுத்த போகுது அப்படின்ற ஒரு கேள்வி வாரது நியாயம். அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படின்னா, இப்போ ஸ்டூடெண்டா இருக்கிறவங்களை ஹயர் பண்ணும் போதும் ஏற்கனவே பிரிட்டிஷ்ல யாராவது இருக்காங்களா, அந்த தகுதிக்கு அல்லது அந்த வேலைக்கு வந்து தகுதியானவங்க உள்நாட்டில் இருக்காங்களா அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து விசாரிச்சு அதற்கு பிறகு ஃபாரின் எம்ப்ளாயீஸை எடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்படலாம். ஏற்கனவே யூகே பொறுத்த வரைக்கும் ஒரு சிஓஎஸ் ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா, சிஓஎஸ் கொடுக்கக்கூடிய ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னா உங்களால வெளிநாட்டில் இருந்து எம்ப்ளாயீஸை வந்து நாட்டுக்கு கொண்டு வர முடியும். இங்கே இருக்கிற பிரிட்டிஷ் அல்லாத மக்களையும் நீங்க வேலைக்கு அமர்த்த முடியும். ஆனா ஏற்கனவே ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள்ல எப்படி இருக்கு அப்படின்னா, அந்த நாட்டினுடைய ரிசோர்ஸை வந்து நீங்க ஒரு லேபர் மார்க்கெட் அசஸ்மெண்ட் மூலமாக ப்ரூவ் பண்ணணும். நீங்க குறிப்பிட்ட காலத்துக்கு அந்த வேலையை அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த வேலைக்கான உள்நாட்டு ரிசோர்சஸ் இல்லை, அப்புறம் உள்நாட்டு ஜாப் பேங்க்ல வந்து அதற்கான சரியான சிவி இல்லை அப்படின்ற விஷயங்களை நீங்க ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் அந்த நாடுகளில் உங்களால வெளிநாட்டுல இருந்து ஒருத்தரை வேலைக்கு எடுக்க முடியும். அதே மாதிரியாக யூகேலையும் இதே சிஸ்டத்தை வந்து ஃபாலோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி கியர் ஸ்டாமருடைய கட்சி சொல்லியிருக்காங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஸ்பான்சர்ஷிப் விசாவில் யூகேல இருக்கிறவங்களுக்கும் இது பெரிய ஒரு பேரிடியாக இருக்க போகுது. சில நேரங்கள்ல இது ஆடிட்டுக்கு உள்ளாக்கப்பட்டு இவங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் லைசன்ஸை வந்து இவங்க வித்திருக்காங்க, இல்லை சிஓஎஸை வந்து முறையற்ற ரீதியில பாவிச்சிருக்காங்க அப்படின்னு தெரியும் போது அவங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் ரிவோக் ஆனா இரண்டு மாதங்களுக்குள்ள இன்னும் ஒரு ஸ்பான்சர்ஷிப்போட ஒரு வேலை தேட வேண்டிய கட்டாயமும் எல்லாருக்கும் ஏற்படும். ஸோ யூகேல இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, பிரிட்டிஷ் பிஆர் இல்லை பாஸ்போர்ட் இல்லாம ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் இருக்கிறவங்க ரொம்பவே அவதானமா இருங்க. உங்களுடைய கம்பெனி வந்து எல்லாமே சரியா மெயின்டைன் பண்றாங்களா, ஒரு ஆடிட் வந்தா அதற்கு உங்களுடைய கம்பெனி தயாராக இருக்கா, உங்க கம்பெனில பிரிட்டிஷுக்கும் ஃபாரின் ஒர்க்கர்ஸுக்குமான ஒரு ரேஷியோ சரியான முறையில பின்பற்றப்படுதா, உங்களுடைய ஸ்கில் எக்ஸப்ஷனலா எப்படி மாறுபட்டு தெரியுது அப்படின்ற விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்க வேண்டிய ஒரு காலம் உரித்தாகிட்டு இருக்கு. ஏன்னா எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்த ஸ்கில் மைக்ரேஷன்ல கை வைக்க போறது உறுதி அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னா இப்போ ஸ்கில் மைக்ரன்ஸாக வெளிநாடுகள்ல இருந்து யூகேக்கு வரவங்களுடைய எண்ணிக்கை ரொம்பவே அதிகமா இருக்கு. இதே நேரம் இப்போ யூகேல பெட்ரோல் பிரைஸ் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கிறதுனால பெட்ரோல் பிரைஸ்ல ரொம்பவே எக்ஸ்பென்சிவான பெட்ரோல் ஸ்டேஷன் எது அப்படின்ற ஒரு அறிக்கையை வந்து ரேக் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிக்கையில ரொம்பவே திடுக்கிற விஷயமாக அஸ்டாவினுடைய பெட்ரோல் தான் யூகேல ரொம்பவே எக்ஸ்பென்சிவா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. கம்பேரிட்டிவ்லி நமக்கு எல்லாருக்குமே ஒரு மித்து இருக்கு, பிபியில போய் பெட்ரோல் ஃபில் பண்ணோம் அப்படின்னா தான் எக்ஸ்பென்சிவா இருக்கும். பிபியோட ஒப்பிடும்போது மற்ற இடங்கள் ஜெட்டா இருக்கலாம், இல்லை டெஸ்கோவா இருக்கலாம், இல்லை ஷெல்லாக இருக்கலாம், இவங்கெல்லாம் சீப்பாக இருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக அஸ்டா வந்து சீப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு மித் வந்து நமக்கு இருக்குது. ஆனால் அஸ்டா பெட்ரோல் ஷெட்டில் தான் ரொம்பவே அதிகமான விலைக்கு பெட்ரோல் விற்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரேக் சொல்லியிருக்காங்க. இதில் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்க்கும்போது பொதுவாகவே பிபியில் கம்பேரிட்டிவ்லி ரொம்பவே சீப்பாக இருக்கும். அப்படி இல்லை ஒரு பென்ஸ் கணக்கில் அதிகமாக இருந்தாலும் கூட பிபி ரிவார்ட்ஸ் அப்படின்ற அந்த ப்ரையாரிட்டி மூலமாக நீங்கள் ஒவ்வொரு தடவை ஃபில் பண்ணும்போதும் அந்த ப்ரையாரிட்டி கார்டை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற ரிவார்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது வந்து கம்பேரிட்டிவ்லி உங்களுக்கு சீப்பான பெட்ரோல் கிடைக்கிற மாதிரியான ஒரு எண்ட் ஆஃப் the டே உங்களுக்கு சீப்பான பெட்ரோல் கிடைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி தருது. ஸோ பெட்ரோலில் நீங்கள் ஃபில் பண்ணுறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக விலையெல்லாம் பாருங்கள். பொதுவாகவே இந்த அஸ்டாவில் வந்து அதிகமான விலையில் பெட்ரோல் விற்கப்படுது அப்படின்ற அறிவிப்பு இருக்கும்போது கம்பேரிட்டிவ்லி நீங்கள் ஜெட்லேயோ இல்லை ஷெல்லையோ டெஸ்கோலையோ பிபிலையோ ஃபில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சீப்பான விலையில இந்த பெட்ரோலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். யூகேல இப்போ ருவாண்டாவுக்கு நாடு கடத்துற திட்டத்தை வந்து கொஞ்சம் இடைநிறுத்தி வச்சிருக்காங்க. எலெக்ஷன் வரையில இந்த திட்டம் இடைநிறுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இப்போ டிடெய்னிங்ல வச்சிருக்கிறவங்க வந்து மேலதிக வழக்குகளையும் தொடுத்துட்டு இருக்காங்க. இந்த அறிவிப்பு எதுவுமே இல்லாம, இந்த ஆயத்தங்கள் எதுவுமே இல்லாம எங்களுக்கு மன உளைச்சலை இந்த அரசாங்கம் எப்படி தரலாம் அப்படின்ற ரீதியாக அவங்களுடைய வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ஒரு இலங்கை குடும்பம் ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட்டிருக்காங்க. ருவாண்டா பாதுகாப்பான ஒரு நாடு தான். பிரித்தானியாவை போல பிரித்தானியா நாங்க இன்வெஸ்ட் பண்ணி அந்த நாட்டை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ மைக்ரன்ஸ் இல்லை அங்க நாடு கடத்தப்படுறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொன்னாலும் கூட இந்த இலங்கை குடும்பம் ஒரு திடுக்கிற மாதிரியான தகவலை சொல்றாங்க. இவங்க யூகேக்கு வந்து ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட்டவங்க கிடையாது. இவங்க கனடாவுக்கு போற வழியில இவங்களுடைய போட் பழுதானதுனால யூகேக்கு சொந்தமான ஒரு தீவுல தான் இவங்க தனித்து விடப்படுறாங்க. அங்க இருந்து ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்பட்ட இந்த குடும்பம் பல இன்னல்களுக்கு முகம் கொடுக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ராத்திரி நேரங்கள்ல யார் யாரோ வந்து கதவை தட்டுவாங்க. எங்களுக்கு முறையான உட்கட்டமைப்பு வசதிகள் கிடையாது, எங்களுக்கு முறையான மின்சார வசதிகள் கிடையாது, ஒரு சிறை போல அந்த ருவாண்டா வாழ்க்கை இருக்கு. ருவாண்டாவுக்கு நாடு கடத்தப்படுறவங்க ரொம்பவே பாவமான நிலைமையில தான் இருக்காங்க. எங்களுக்கு இதை சொல்றதுக்கும் எந்த வாய்ப்புமே கிடையாது. நாங்க ருவாண்டாவுக்கு கொண்டு செல்லப்படும் போது நாங்க எவ்வளவோ அவங்கள்ட்ட கெஞ்சி பார்த்தோம், எவ்வளவோ அவங்கள்ட்ட கேட்டு பார்த்தோம், ஆனா எங்களுக்கான அந்த வாய்ப்பு கிடைக்கல. ருவாண்டா அப்படின்றது வந்து இப்போ எங்களுக்கு ஒரு நரகமா இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இலங்கை குடும்பம் சொல்றாங்க. இது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். என்னதான் இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளவுதான் முன்னேற்றமாக அந்த நாடை செஞ்சிருந்தாலும் கூட ருவாண்டாவுக்கு போகும்போது அது ஒரு சிறையாக இல்லை அது ஒரு டிடெய்னிங் சென்டராக தான் பார்க்கப்படும் அப்படின்றது உண்மையிலேயே யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்களையும் மறக்காம சொல்லுங்க. தொடர்ந்தும் வீடியோக்களை பாருங்க. யூகேல நடக்கிற தகவல்கள், மைக்ரேஷன் சம்பந்தமான அப்டேட்ஸ், இல்ல ஜாப்ஸ்ல புதிய மாற்றங்கள் என்ன கொண்டு வராங்க அப்படின்ற யூகேனுடைய லைஃப் ஸ்டைல் விஷயங்களை வந்து தொடர்ந்தும் இந்த சேனல்ல நீங்க எதிர்பார்க்கலாம். மற்றும் ஒரு வீடியோல உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.